அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல ஆழ்வார்களினுடைய வரிசையில பிறப்பால தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த திருப்பாணாழ்வார் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Ugc Net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பாணாழ்வார் பிறந்த ஊர் உறையூர், அதாவது சோழ நாட்டுக்கு உட்பட்ட பகுதி தான் இந்த உறையூர். இவர் பிறந்ததுனால அந்த உறையூருக்கு என்ன பேர் அப்படின்னா பானோங்கு உறந்தை அப்படின்ற சொல்லாலையும் அழைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இவருடைய புகழ் பேசப்பட்டிருக்கு. இவர் வாழ்ந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்குறப்போ கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் இந்த திருப்பாணாழ்வார். குடி பான்குடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குலத்தால தாழ்வான குலத்துல பிறந்ததா சொல்லப்படுறாங்க. அம்சம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆஹ் ஸ்ரீ வத்சம், அதாவது திருமருவினுடைய அம்சமா தோன்றியவர் தான் திருப்பாணாழ்வார். இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ முனி வாகனன், யோகி வாகனன், ஆஹ் பாணர், ஆஹ் கவி சுவரர், இந்த பெயர்கள் எல்லாமே திருப்பாணாழ்வாருக்கு உரிய சிறப்பு பெயர்கள். இவருடைய பங்களிப்பு, இவருடைய படைப்பு அப்படின்னு பார்க்குறப்போ அமலாதிபிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து பாடல்களை மட்டும்தான் பாடியிருக்கிறாரு. இந்த பத்து பாடல்களுமே அகத்துறை பாடல்களால் ஆனது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த ஒரு கருத்தாக்கங்களை கொண்டதாக ஒரு பத்து பாடல்களை பாடியிருக்கிறாரு. அரங்கநாதர் மேல் பெண் ஒருத்தி காதல் கொண்டிருந்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ஒரு பாங்கு, அந்த நடையில இந்த பத்து பாடல்களையும் பாடியிருக்கிறாரு. ஒவ்வொரு பாடலுமே பார்க்குறப்போ ஆழமும் எளிமையும் அழகும் வாய்ந்ததா ஒவ்வொரு பாடலுமே அமைச்சிருக்கிறாரு. ஏன் இவருக்கு திருப்பாணாழ்வார் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா பான்குடியில பிறந்ததுனால இவருக்கு திருப்பாணாழ்வார் அப்படின்ற அந்த பெயர் வந்து வந்திருக்கு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆஹ் இலிகுலத்துல பிறந்த ஆழ்வார், அதே மாதிரி நெல் விளையக்கூடிய கய கழனியில வந்து பிறந்ததாகவும் சொல்லப்படுவாங்க. ஏன்னா வந்து நெல் விளையக்கூடிய அந்த வயல்கள்ல பிறந்தவ பிறந்தவராகவும் சில நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் இவரை வந்து உலோக சாரங்கர் முதலியான அந்தணர்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கல்லால அடிச்சிருக்காங்க. பின்னாடி திருமாலே வந்து இந்த சாரங்கர் அவருடைய அந்த கனவுல போய் இவன் என்னுடைய பக்தன் அப்படின்னு சொல்ல, பின்னாடி வந்து அந்த உலோக சாரங்கரே தன்னுடைய தோல்ல தூக்கி கொண்டு கோயிலுக்குள்ள திருப்பாணாழ்வாரை உள்ளுக்குள்ள கோயிலினுடைய சன்னதிக்குள்ள கொண்டு போனதா தகவல் கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. இவர் எப்பொழுதுமே வந்து ஆஹ் கங்கை கரையில, அதாவது காவிரியினுடைய நதிக்கரையில இருந்து திருமாலை வழிபட்ட ஒரு ஆழ்வார் தான் அந்த திருப்பாணாழ்வார். அதுக்கான அந்த இவருடைய அந்த அற்புதத்துக்கான கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அந்த கதைகள்லாம் நாங்கள் பேசலை. ஆனா வந்து உலோங்க உலோக சாரங்கர் இது மாதிரியான அந்தணர்கள் வந்து ஆரம்பத்துல இவர் வந்து கல்லால் அடிச்சாங்க. பின்னாடி வந்து உலோக சாரங்கருடைய கனவுல வந்து திருமால் தோன்றி இவர் என்னுடைய பக்தன் அப்படின்னு சொன்னதுனால பின்னாடி தோல்லே தூக்கி கொண்டு கோயிலுக்குள்ள கொண்டு போறாரு. அஹ் இறைவன் முன் எல்லோரும் ஒன்றே அப்படின்னு சொல்லக்கூடிய ராமானுஜரனுடைய கோட்பாட்டுக்கு ஏற்ப ஆஹ் வாழ்ந்தவர் யாருன்னா திருப்பாணாழ்வார் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா இறைவன் அப்படின்றவன் வந்து ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றார் போல கிடையாது, எல்லாருக்கும் ஒன்றுதான் இறைவன் அப்படின்ற ஒரு கோட்பாடை ஆஹ் ராமானுஜர் சொன்ன கோட்பாட்டோட பொருத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு திருப்பாணாழ்வாருடைய வரலாறு இருந்திருக்கு. ஆஹ் இவர் வந்து அரங்கன் மீது பாடிய அந்த பத்து பாடல்களுமே அரங்கனுடைய திருவடியில தொடங்கி ஆஹ் தலையில இருக்கக்கூடிய உறுப்புகளா தலையில தலையில இருக்கக்கூடிய உறுப்புகள், அப்புறம் பாதம், ஆடை, உந்தி, ஆஹ் உதர பந்தனம், மார்பு, கழுத்து, வாய், கண்கள், உடல், தலை ஆகியவற்றினுடைய வடிவழகையும் குணவழகையும் அற்புதமா காட்சிப்படுத்தக்கூடிய பாங்கு இவருடைய பாங்கா நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் சைவத்துல பான்குடியை சேர்ந்தவர் யாரு அப்படின்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணர். திருநீல திருஞான சம்பந்தருடைய ஆஹ் நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாழ்முறை பதிகம் யாருக்கு உரியது அப்படின்னா இந்த ஆஹ் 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 திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்குரியது. அது மாதிரி இந்த சைவத்துல இந்த பான்குடியில பிறந்த இவரு தான் ஆஹ் திருஞான சம்பந்தருடைய நெருங்கிய நண்பர். அது மாதிரி இங்க வந்து வைணவத்துல பான்குடியில பிறந்தவர் யாருன்னா அந்த திருப்பாணாழ்வார். திருமால் ஏழு உலகையும் உண்டு ஆள் இலையில் தூங்கிட்டு இருக்கிறத இவர் வந்து ஒரு பாடலா பாடியிருக்கிறாரு. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான் அப்படின்ற ஒரு பாடல் தொடரால வந்து பாடலை பாடி முடிச்சிருக்கிறாரு. அஹ் திருவரங்க திருவான அரங்கன் முன் சென்று அவனுடைய வடிவ அழகுல மயங்கி திருமுடி முதல் திரு அடி வரை பாடியிருக்கிறார். அதான் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கேசாதிபாத வர்ணனை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாதாதி கேச வர்ணனை. அஹ் கேசாதிபாத வர்ணனை அப்படின்னா தலையில தொடங்கி பாதம் வரைக்கும் பாடுறது. பெரும்பாலும் இறைவனை வந்து வழிபடும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாசாதி பாசா பாதாதி கேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதத்துல தொடங்கி கேசத்துல போய் முடிப்பாங்க. அது மனிதர்களை வந்து வர்ணிக்கும் போது கேசாதி பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையிலேருந்து ஆரம்பிச்சு பாதத்துல கொண்டு வந்து விடுவாங்க. நம்மளுக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த விரலியை பற்றிய வர்ணனையில வந்து சொல்லப்பட்டிருக்கும். அப்ப அவங்கள தலையில தொடங்கி கடைசியில வந்து பாதம் வரைக்கும் கொண்டு போய் முடிப்பாங்க. அது மாதிரி திருமாலுடைய திருமுடி முதல் திரு அடி வரை வந்து பாடியிருக்கிறாரு. அஹ் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு பாடி தன்னுடைய திருமாலுடைய பூத உடலோடு அரங்கனோட வந்து இரண்டரை கலந்ததா சொல்லப்படுது. முக்கியமான பாடலடிகள் பா அப்படின்னு பாக்குறப்போ, அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன். அங்க வெண்ணெய் அப்படின்னு இருக்கு, வெண்ணெய் உண்ட வாயன். இந்த தகவலோட திருப்பாணாழ்வார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். நன்றி.